சிதம்பர நடராஜர் கோயிலும் அதன் புவியியல், கட்டிட அமைப்பு, அதனால் புதையுண்டு இருக்கும் அதிசயங்கள் போன்றவற்றை தான் சிதம்பர ரகசியம் என்று கூறி வருகின்றனர். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி அக்கோயிலில் ஏதோ சிறப்பு வாய்ந்த சக்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Kadhaigalin kadhai. நான் உங்கள் RJ Aravindh. இது போன்ற பல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில் ரகசியம் என்ற பேரில் பலரும் பலவிதமான செய்திகளை பரப்பி வருகின்றனர். ஆனால் அந்த கோயிலில் இருக்கும் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்கள் தான் அந்த ரகசியங்கள் என்றும் சிலர் அறிவியல் பூர்வமாக கூறுகின்றனர். நமது முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயல்களும் ஏதோ ஒன்றை நமக்கு தெளிவாக கூறுவதாய்தான் உள்ளது. அந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள அந்த வியப்பூட்டும் சில அற்புதமான ரகசியங்கள் பற்றி இனி காணலாம். இந்த கோயில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மைய பகுதி என்று கூறப்படுகின்றது. பஞ்சபூத கோயில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வர ஆலயமும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக எழுபத்து ஒன்பது டிகிரி நாற்பத்து ஒன்று நிமிடம் கிழக்கு தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. இன்று கூகுள் மேப் உதவியுடன் நாம் வானத்தின் மேலிருந்து பார்ப்பதை போன்று பார்த்தால் மட்டுமே விளங்கும். இந்த துல்லியம் அன்றைக்கு கணிக்கப்பட்டது ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியலின் உச்சகட்ட அதிசயம். மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் கோயிலில் ஒன்பது நுழைவு வாயில்களும் மனித உடலில் இருக்கும் ஒன்பது வாயில்களை குறிக்கின்றது. விமானத்தின் மேலிருக்கும் பொற்கூரை இருபத்தி ஒன்றாயிரத்து அறுநூறு தங்கத் தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக பதினைந்து மணி நூற்று அறுபது நிமிடம் இருபத்து நான்கு மணி நேரம் சுவாசிக்கிறான் என்பதை குறிக்கின்றது. இந்த இருபத்தி ஒன்றாயிரத்து அறுநூறு தகடுகளை வேய எழுபத்தி இரண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கின்றது. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்ப்பவையும் அடங்கும். திருமூலரின் திருமந்திரத்தில் இதை பற்றிய தகவல்கள். மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம் சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை கூறுகின்றது. ஆச்சரியங்கள். பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய ஐந்து படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாட்சர படி என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது சிவா என்எம் என்ற ஐந்து எழுத்து. கனகசபை பிற கோயில்களில் இருப்பதை போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகின்றது. இந்த கனக சபை தாங்க நான்கு தூண்கள் உள்ளன. இது நான்கு வேதங்களை குறிக்கின்றது. இருபத்தி எட்டு தூண்கள்.
பொன்னம்பலத்தில் இருபத்தி எட்டு தூண்கள் உள்ளன. இவை இருபத்தி எட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தி எட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இந்த இருபத்தி எட்டு தூண்களும் அறுபது அறுபது மேற்பலகைகளை கொண்டுள்ளது. பீம் இது அறுபது ஆயக்கலைகளை குறிக்கின்றது. இதன் குறுக்கில் செல்லும் பல பலகைகள் கிராஸ் பீம்ஸ் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாணங்களை குறிக்கின்றது. பொற்கூரை பொற்கூரையின் மேலிருக்கும் ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கின்றது. ஆனந்த தாண்டவம். சிதம்பர நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவ நிலையினை வெளிநாட்டு அறிஞர்கள் காஸ்மிக் டான்ஸ் என்று அழைக்கின்றனர். தீர்த்தங்கள்: சிவகங்கை பரமானந்த கூபம், வியாக்கிரபாத தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம், நாகச்சேரி பிரம தீர்த்தம், சிவப்பிரியை புலிமேடு குய்ய தீர்த்தம், திருப்பாற்கடல் ஆகிய தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. கோபுரங்கள். இக்கோவிலில் நான்கு ராஜகோபுரங்கள் உள்ளன. இவை ஏழு நிலைகளைக் கொண்டவையாகும். கோபுரத்தின் அடிப்பகுதி தொன்னூறு அடி நீளமும் அறுபது அடி அகலமும் கொண்டதாகவும் நூற்று முப்பத்தைந்து அடி உயரமுடையதாகவும் அமைந்துள்ளது. இக்கோபுரத்தின் வாசல் நாற்பது அடி உயரம் உடையவையாகும். இக்கோவிலின் கிழக்கு கோபுரத்தில் நூற்றி எட்டு சிவதாண்டவங்களுக்கு காண சிற்பங்கள் காணப்படுகின்றன. சிதம்பரம் நடராஜர் கோவிலின் இந்த வியப்பு மிகு கட்டிடக்கலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கதையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.